பண்ணிட்டு இருக்கான். நைட் பத்து மணி ஆகுதுங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. வெளியே இருக்குது. ஐயோ, ஏ என்ன பண்ற?
ம்
பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன் இந்நேரத்தில், எல்லாம் தூங்குற டைம்ல என்ன பண்ற?
நான் கொஞ்சம் வேலை இருக்குது எனக்கு,
என்ன வேலை இந்நேரத்தில்?
சின்ன வேலை.
இந்த வாழை மரத்துக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஒரு வாழை மரத்துக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்,
என்ன ட்ரீட்மெண்ட்டு?
அதான் குளுக்கோஸ் இறக்கிட்டு இருக்கா. ஆ ஊற்றுது
சத்தமாக பேசு கொஞ்சம்.
ஊற்றுது ஊற்றுது.
ஏ எதுக்கு இது இப்படி பண்ற?
ம் ம்
ஆ ஏன் என்ன என்ன ஊத்துது இதில்?
ஆ
ஏ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
தண்ணி குடிக்கிறதுக்கு.
என்ன அந்த வாழை மரத்தில் வர தண்ணியா?
ம்
எதுக்கு இது
குடித்தா உடம்புக்கு நல்லது,
குடிச்சா?
உடம்புக்கு நல்லது.
ஏ
கவரெடு.
எப்போ இது காலையில் டைம் குடிக்கிறதா இல்லை
எப்போ வேணாலும் குடிக்கலாம்.
நேற்று ஒன்று இதே மாதிரி தானே பண்ணிட்டு இருந்த?
ம்
அப்படி பண்ணி காயத்தை கவர் போட்டு மூடி வச்சுட்டா தண்ணி அதிகமாகுமா?
இதே இது குடித்தா கிட்னி கிட்னி எந்த அழுக்கு இருந்தாலும் வந்துடும்.
இங்கே குடு பார்க்கலாம், குடு எனக்கு கொஞ்சம் தண்ணி. இது குடிக்கிறனால இந்த ஒரு மாதிரி அந்த அந்த பசையெல்லாம் ஒரு மாதிரி ஒட்டாதா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் பல்லெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாமல் குடிக்கலாம்.
அதுதான் கசப்பா இருக்குதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இளநீ தண்ணி ஆட்டம் தான் இருக்கும், ஆனால் இனிக்காது, அவ்வளோதான். போதும் போதும்.
பா அது என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது. காலையில வெறும் வயிற்றுல தான் குடிப்பாங்க, நீ இந்நேரத்துல குடிக்கிற?
நைட்டு தான் உள்ள உடம்புக்குள்ளே எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்
அப்போ என்ன பண்ணுவோம், நைட்டு குடித்தா நல்லா க்ளீன் பண்ணும். வா
அப்போ நேற்று நைட் எனக்கு கொஞ்சம் கொடுக்கறது
நேற்று நீ கேட்கவே இல்லை. நேற்று நைட்டு
கேட்டா தான் கொடுப்பிய. இப்போ நானே தானே கொண்டு.
நேற்று நைட்டு தான் நான் ஊற வச்சேன், காலையில் தான் நம்பிச்சு.
அவளை கூப்பிடு. எலி வா போகலாம் தூங்கலாம்.
வா
இந்நேரத்தில் எங்கடா ஆளக்கானு பார்த்தா இதை பண்ணிட்டு இருக்கிறான் இவன் உட்காந்து வாழை மரத்துக்கிட்ட.
எலிங்க வா, எலி எலி இங்க வா.
கூப்பிடு, அவளால வெளிய விட்டா நாய் கடிச்சிரும்.
இப்போ போய் எலி முன்னாடி போய் செண்டு அடித்தா பூந்து ஓடி வரும்.
இந்தா ஓடி வருமா?
ஆமாம்.
நீ போய் ஓடிக்கணும், போயிட போகுதுக்கும் சொன்னா ஒரே டைம் மட்டும் அடி. போ சாமி வீட்டுக்கு போ. அங்கே பாருங்க எலி பண்ற வேலை இவ்வளோ கூட
ஆ
போச்சல்ல வா போடி. பாருங்க அங்கே சோஃபா. ஐயோ இது எசனா சென்ட் அடிச்சு விட்டேன்.
இது சென்ட்டு சென்ட்டுன்னே வர சென்டர் இப்போ வரதெல்லாம் கரும்பு நாத்தமே தான் அடிக்குது.
நாத்த ஸ்மெல் அடிச்சா கூட பரவாயில்ல, அது தலை சுத்துது.
அது என்னன்னே தெரியல கரும்பு. இப்போ வரதெல்லாம் எல்லாம் நோய் தான் வர மாட்டேங்குது எல்லாம் சென்ட்டு.
அங்கே பாரு, அங்கே சோஃபா கடியில் தான் இருக்குது, அது கூப்பிடு போகலாம்.
ஏய் தண்ணி அந்த பக்கம் போய் நில்லு.
ஆ இந்த பக்கம் நின்றுக்கிட்டேன்.
ஐயோ மேலே ஏறிடுச்சு, மேலே ஏறிடுச்சு,
ஆ இப்போ நம்ம கதவை சாத்திரம்னா வந்துரும்னு நினைக்கிறேன். ஆ
மேலே ஏறி தலைக்க பார்க்குது.
சிக்கிட்டாளா? அவ கிடச்சிருவா.
வந்து வந்துரு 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 வந்துரு,
ஐயோ ஐயோ வாடி, அவங்க மம்மி உள்ளே இருக்குதுன்னு சொல்லு. போ, அவங்க அம்மா லைட் ஆஃப் பண்ணிடுறேன்.
வா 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 வா, வந்து வந்து
இந்நேரத்தில் அந்த வாழை மரத்தில் கவர் கட்டி வச்சது தண்ணி அதிகமே அது பிடிச்சி ஆளுக்கு அரை சொம்பு குடித்தோம்.
நிறைய இருக்குதா?
ம் நீ கூட காலையில் காலையில் குடி வெறும் வயிற்றுல.
குட்டி குட்டி
ஆ ம்.
ஆ அவளை காட்டிடு, அவங்க அம்மாவை காட்டிடு.
நில்லு என்ன குட்டி
கண்ணு கண்ணு கண்ண தூக்கனா தூங்கு பாவம் அது.
பாவம் என்ன ஒரு சலுப்பு, என்ன வேலைக்கா போயிட்டு வந்தாள்
வா.
ஆமாம், தூங்கிது கம்முன்னு இருக்குள்ள பாவம்.
அவன். ஏய் ஜும்மா வேலைக்கா போயிட்டு வந்த?
ம் சரி வாடி.
அவன் முழிச்சிட்டு தான் இருக்கிறான். அவ சரியான நடிப்பு அதுக்கு.
ஆச்சு பாரு.
எங்க புஜ்மா எங்க புஜ்மா மாதிரி யாரும் உலகத்துல நடிக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அவளை தூக்க ஒரே நிமிஷம் முத்த வச்சுட்டு போறேன்.
అలాగే అలాగేమా அதோ இது ராகாஷ், இந்த ராகாஷ் எங்கேருந்து வருது?
இவ்வளோ
இது பயந்துக்கிட்டு புள்ள பக்கத்தில் போகிறதுக்கு. அதான் அங்கே பாரு புள்ள, அதான்
நாளைக்கு
இல்லை, அது இப்போ விளாடுறது இல்லை.
விளாடுறதுல பயந்துக்கிட்டு.
சரி, நாளைக்கு நான் எது போட்டுட்டு போட்டோம்?
நாளைக்கு காலையில், நாளைக்கு பௌர்ணமி, சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீ காலண்டர் கிளிக்கவே இல்லை.
ஆ
நாளைக்கு நேரமா?
எத்தனாந்தேதி நான் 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 உன்னை போட்டு காசு கழிக்கிறனால
ஏய் இவனு
இருக்காதுங்க.
ஏ அது ஏன் கிழிச்ச?
நாளைக்கு தான் ஞாயிறு லூஸு.
அது ஏன் இன்னைக்கே கிழிச்சிட்டியா?
ஆ நீ நாளைக்கு மறந்துடுவேன்.
நாளைக்கு என்னுடைய ரோசி பாருன்னா,
படுறி
இரு. ஆ
நாளைக்கு எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குதுங்க.
எல்லாம் படுத்துக்க,
நாளைக்கு காலையில் சிவன் கோயிலுக்கு
இருபத்தி ரெண்டு திங்கள்
எல்லாம் இங்கே படுத்துக்க.
போகணும்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
செவ்வாய். திங்கக்கிழமை லீவ் போட்டுக்கோ.
ஆ, இங்கே படுத்துக்க.
திங்கக்கிழமை லீவ் போட்டுக்கா. சன்னியா லீவ் போட்டுக்கா சன்னியா.
நாளைக்கு நாங்கள் சிவன் கோயிலுக்கு காலையில் போயிட்டு அப்புறம் இவன் வந்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரான்.
முள்ளு முள்ளு முள்ளுங்க.
வரும்போது எங்கள் புஜ்ஜிமா எங்கள் எலிக்குட்டிக்கு வந்து ஏதோ வாங்கிட்டு வரணுமா. என்ன வேணும்? ஊ வேணுமா?
புஜ்ஜிமாவுக்கு புஜ்ஜிமாவுக்கு நல்
இப்போ பாருங்க, அவ அவ இவளை கத்த சொன்னா கத்துவா. கத்த கத்து எப்படி கத்துவ? கொண்டா கொண்டா எங்கிட்ட கொடு. இப்போ பாருங்க. ஆ புஜ்ஜிமா எப்படி கத்துவ? எலி எப்படி கத்துவ? கத்த
எலி ரொம்ப அழுக்காக இருக்குது, தண்ணி ஊற்றி விடணும்.
கத்துடி. எப்படி கத்தணும் என்ன? ஆ பாத்தீங்களா? இன்னொரு டைம் கத்த,
ஏ கம்முனு.
இன்னும் கொஞ்சம் சத்தமா கத்து. பாத்தீங்களா எங்க செல்லக்குட்டிக்கு நான் எவ்வளோ ப்ராக்டிஸ் கொடுத்து வச்சிருக்கிறேன்னு. கொண்டா வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் சொல்லிடு கொண்டா, ஒரே ஒரு டைம் சொல்ல.
இது வேணாம், கம்முன்னு.
இன்னொரு டைம் கத்த கத்த. பாத்தீங்களா? ஆ சரிம்மா. ஆனால் என்ன கொஞ்சம் பேட் ஸ்மெல் வருது வாய். என்ன தின்னு தொலைச்சான்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் வாய் பேட் ஸ்மெல்லே தான் வருது. சரி தூங்கலாமா?
என்ன இந்த உங்க பெரிய புத்திமா கொஞ்சம் எங்க படுத்து படுத்துக்கிட்டா
ஆ அவ அவ குட்டிக்கு பயந்துக்கிட்டு இவ பாருங்க எங்க பந்து படுத்துக்கிட்டான்னு.
வா பாரு.
சொல்லுமே சொல்லுமே எங்க அழகி இந்த எலிக்குட்டிக்கு பயந்துட்டு போய் அவ அங்க படுத்துக்கிட்டா.
கூப்பிடுதல
சரி சார், நான் போய் தூங்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே குட் நைட்.
அட இங்க பாரு, அங்க படுத்துருந்துச்சு எங்க வந்து படுத்து அது பயந்துட்டு தான்.
விடிஞ்சா எல்லாத்துக்குமே ஹாப்பி சண்டே.